Hello viewers, எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden Karpagam பேசுகிறேங்க. எல்லாருக்கும் விஷ் you happy பொங்கலுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவே, அந்த விஷ் you happy Pongal சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை போகிக்கு முன்னால் நான் எடுக்கிறேங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், கனகாம்பரம் செடி பறிக்க பறிக்க வளரும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதுவும் அதே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இது பாருங்க, இனிமேல் தான் இன்னும் பூக்கள் பறிக்கணும். இந்த செடி நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு பிடிக்கல, இது பூக்கவே மாட்டுது, நான் இதை பிடுங்கி போட்டுற போகிறேன்னு. இப்போ பார்த்தா இந்த சீசனுக்கு இதை பாருங்க, சும்மா கொஞ்சோண்டு பிடுங்கி நட்டது கூட பூக்கள் உருவாயிட்டு எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்க. இந்த கனகாம்பரம் செடியில் சும்மா கொஞ்சம் தான் நட்டேன், அதிகமாக கூட நடலை. ஒரே ஒரு கிளை வச்சேங்க, அது இவ்வளோ வந்துடுச்சுங்க. அதுக்கப்புறமா இங்கே பாருங்க, இது வந்து நாளைக்கு பூக்கிற இது பேர் என்னது, செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்திங்க. இது ரொம்ப நாளாக வளராமல் மொட்டையாக இருந்தது. இப்போ இந்த மழை காலத்துக்காக இது துளுத்து நல்லா வருதுங்க. அப்புறம் இங்கே பாருங்களேன், இதோ இந்த பேர் என்னது, பன்னீர் ரோஸு. எங்கிட்ட இருந்தது வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் அந்த நாட்டு ரோஸ்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் இறந்துடுச்சுங்க, செத்துடுச்சுங்க அந்த செடியெல்லாம். அது எதனாலன்னு தெரியல. நான் வந்து எந்த மருந்தும் யூஸ் பண்ண மாட்டேன். வர்றது வரட்டும், வாழறது வாழட்டும், போகிறது போட்டும் நான் விட்டுடுவேங்க. இப்போ வந்து இது என்கிட்ட இருக்குது, இது ஒன்றே ஒன்று தாங்க. இதில் பாருங்கள், இந்த பன்னீர் ரோஸு இந்த சீசனுக்கு எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். நான் எந்த மருந்தும் போடாமையே இவ்வளோ மொட்டுக்கள் பாருங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு, இந்த ஒரே ஸ்டெம்மில் இந்த ஒரே ஸ்டெம்லேயே எட்டு மொட்டுக்கள் இருக்குது பாருங்களேன். இது பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு மொட்டுக்கள் இருக்குது. இப்போ இது வந்து கீழேருந்து இந்த ஸ்டெம் இதோ வந்துக்கிட்டே இருக்குது. இதில் மொட்டு வருமா வராதான்னு எனக்கு தெரியலங்க. இவ்வளோ உயரம் வந்திருக்கு, இன்னும் மொட்டு வரலை, அது தெரியல நம்மளுக்கு. வந்த பிறகு உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இது ஏழு இலைலாம் இல்லை, லீஃப் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. பாருங்க, ஃபைவ் லீஃப் தான் இருக்குது இது. ஆனால் ஸ்டெம்மு நீட்டாக போய்கிட்டே இருக்குது. இது வந்து ஆள் உயரம் வரும்ன்றாங்க. நான் இன்னும் எருகள் எரு போடலை, மழை பெஞ்சதுலேருந்து எரு போடலைங்க. அதுக்கப்புறமா எரு போட்டால் இது ஓரளவுக்கு போத்தா வரும்னு நினைக்கிறேங்க. இல்லை பூமியில் வச்சா நிறைய வருமோ என்னவோ தெரியலங்க. இதை பாருங்க, இந்த மாஞ்செடி நான் சும்மா எங்கள் எங்கள் பையன் எங்கள் அக்கா வீட்டிலேருந்து ஒன்று எடுத்துகிட்டு வந்து நட்டேங்க. அது ஓரளவுக்கு வளர்ந்து வந்திருக்கு. இதில் தான் ஒரு சிங்கிள் பெட்டல் செம்பருத்தி வச்சுருந்தா அது இறந்துடுச்சு. இது என்ன செடின்னு தெரியலங்க எனக்கு. இந்த வாழை வாழை மரம் மட்டுமே இருக்குது, இதில் பூக்களும் வரல. ஆனால் நான் இதில் நடலை, தானாக வந்திருக்கு. இது என்னன்னு தெரியல, கல்வாழைன்னு சொல்லுவாங்களா அதுவா என்னன்னு பூக்கள் வந்த பிறகுதான் தெரியும். இந்த மஞ்சள் இஞ்சின்னு வாங்கல, அதெல்லாம் கூட நான் போடலை. ஆனால் இது வந்திருக்கு. இது இது என்னன்னு தெரியலங்க. அதுக்கப்புறம் அப்படியே வாங்கல. இதை பாருங்க, இது பேர் என்னது, துளுக்க சாமந்தி சீடு வந்து கேட்டு கேட்டிருந்தாங்க. நான் வந்து இந்த வாரம் இன்னும் ரெண்டு ரெண்டு பேருக்கு தான் நான் அனுப்பணும், மீதி மூணு பேருக்கு அனுப்பிட்டேன். இந்த சீடு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு இந்த சீடு அப்புறமா இந்த இந்த செடியோட இது கிளைகள் அதெல்லாம் கூட நான் அனுப்பியிருக்கேன். இந்த செடி பாருங்களேன், நான் மொட்டு பூக்காதுன்னு நினச்சி பழைய செடியை வெறுத்தங்க, பிடுங்கி போட்டு போறேன்னு. இப்போ பார்த்தா இதோட அழகு அப்படியே கண்ணை பறிக்குது பாருங்களேன். நான் இதை வந்து ஷார்ட் வீடியோவில் என் பையன் மட்டும் எடுத்து போட்டிருப்பாரு. இப்போ நான் டைரெக்டாக வரேன்டா, இது எவ்வளோ அழகா இருக்கு. அதுதான் ஒரு மனிதனை பார்க்குறப்பவே நம்ம எடை போடக்கூடாதுங்க, அவரோட நல்ல குணங்கள் தெரியாது இல்லைங்களா? அது மாதிரி நான் பூக்கள் வர வரவே இல்லையே, சீ இதுனா செடி எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் வெறுத்தேன். இப்போ பார்த்தா அந்தந்த கால நேரங்களுக்காக நம்ம வெயிட் பண்ணும் பொழுதுங்க பூக்கள்லையும் அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இது பூக்கும்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்க, இது எவ்வளோ அழகா பூத்து குலுங்கிருக்கு. இது என்ன செடின்னு தெரியலன்னு சொன்னேன், ஏதோ செவ்வந்தின்னு சொன்னீங்க. அது இது என்ன செவ்வந்தியா, இது என்ன? ம் இதை பாருங்க, எனக்கு பிடிக்கல கருந்துளசி. இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். இது ஒரே கிளை தான், சும்மா சொருகி விட்டது தாங்க இது. அவ்வளோ அழகா பூத்துருக்கு பாருங்களேன். அப்போ கடையில விற்கிறதெல்லாம் மருந்து அடிச்சு வரும்னு சொல்றாங்களே, அதெல்லாம் சும்மாங்க. நம்மளோட மண்ணோட வளத்துக்கு ஏற்ற மாதிரி தாங்க பூக்கள் பூக்கும். மனிதனோட உடல்ல இருக்க ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி தாங்க நோய் எதிர்ப்பு சக்தி வரும். அதே மாதிரி தான் இந்த பூக்களோட மண்ணுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த பூக்களும் வரும்னு நான் நினைக்கிறேங்க. இங்க பாருங்களேன், எனக்கே கண் கொள்ளா காட்சி. ஒரே செடி இவ்வளோ பெருசா வளருமான்றதே எனக்கு தெரியாதுங்க. ஆனா இது வளர்ந்துருக்கு. அதே மாதிரி தான் இதுலயும் நான் இதுல சொன்னேன் இல்லைங்களா, இதுலயும் ஒரு கிளை தான் நட்டேன். இங்கே பாருங்க, பொறுமையா எடுப்பா. இதோ இதுலயும் நான் கட் பண்ணி வச்ச செடி இது, இது தனியா இருக்கட்டும். அது பாருங்க, இதுலயும் ஒன்று தான் நட்டேன். இதுவும் அதே மாதிரி தான் வந்திருக்கு, பூக்கள் பூக்கு. அப்போ நான் இந்த பொங்கலுக்கு பூவே வாங்க வேணாம்னு நினைக்கிறேங்க. இன்னும் டூ டேஸ். ஐயோ மொட்டு பூந்துது வலையில, இதில் வாங்கவே வேணாம்னு நினைக்கிறேங்க. அழகா இருக்கு பாருங்க. ஏ நீங்களும் இந்த செடி இது ம் அப்புறம் இது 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 மாதிரி இந்த மாதிரி செடி சுருங்கிடுச்சுன்னா தான் ஏம்மா வேர் முத்திச்சுன்னு அர்த்தம். இது பேர் என்ன, விதை முத்திச்சுன்னு அர்த்தங்க. இது பாருங்க, சுருங்கிடுச்சு இல்லைங்களா? இதை பாருங்க, ஐயோ பிளாக்காக வந்திருக்கு சூப்பரா. இதை கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பி விடுவேங்க. ஆனால் ம் இதோ பாரு, எவ்வளோ பிளாக்காக இருக்குது பார்த்தியா? இல்லை செமையாக இருக்குது. இது பாருங்க, இது முத்திடுச்சு, முத்திட்டு தானாகவே சுருங்கிடும். ஆகையினால இது மாதிரி இருக்கிறதெல்லாம் நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேங்க. இதை பாருங்க, இது ஐயோ இப்பா இங்க பாருங்க, இது இது ஒரு அழகு தாங்க முடியலங்க எனக்கு. இதோட அழகை சொல்ல முடியல. ஏன் உயரத்துக்கு இப்படி வருமா அப்படின்னு நான் நினைச்சே பார்க்கலங்க. ஆச்சரியமா இருக்குங்க, இவ்வளோ உயரம் வந்திருக்கு பாருங்களேன். அவன் வந்து என்னோட பேக்ல இருந்து எடுக்கிற மாதிரி இங்க ஃப்ரண்ட் இப்படி வந்து பாருப்பா. இது இங்க பாருங்க பத்ரா, இங்க பாருங்களேன், இவ்வளோ அழகான செடிங்க, சூப்பரா.
இதை பாத்தீங்களா, இது ஒரு செடி இல்ல? அப்பா என்ன அழகு இந்த கலரு, அவ்வளோ கலரா இருக்குங்க, சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கே ஒரு லுக்கா. நான் ஏற்கனவே எடுத்திருக்கேன், இருந்தாலும் இந்த செடி இந்த மழையில வந்து அழிஞ்சிடுமோ இன்னமோன்னு ஒரு, அதாவது இந்த பனி வேற அதிகமா இருக்கு இல்லைங்களா, அதுல போயிடுமோ என்னமோன்னு ஒரு பயம் இருக்கு. ஆகையினால மறுபடியும் ஒண்ணு எடுத்துக்கலாம்ப்பா, இந்த செடியை என்னால பார்க்க முடியுமோ, அதனால சீடு மட்டும் நான் எடுத்து சேவ் பண்ணி வச்சுட்டு இதை கண்டினியூ பண்ணலான்னு இருக்கிறேங்க. அதே மாதிரிதான் அந்த சாமந்தி பூச்செடியும் இங்க பாருங்க, இதோ ஒண்ணு வருதுன்னு சொன்னேனே மொட்டு, இந்த ஒரு செடி தான் இது. இந்த ஒரு செடியே இவ்வளோ அழகா வந்திருக்கு பாருங்களேன். ஒரு செடி தான் இது, இவ்வளோ மொட்டுக்கள் பாருங்க, எவ்வளோ அழகா சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கே ஒரு லுக்கு லுக்கு. ஏய் ஜாலி ஜாலி, இங்க பாருங்க எவ்வளோ ஜாலி ஜாலியா இருக்கு, செம்மையா இருக்கு. இது லைனா அப்படியே வாங்கல, இதெல்லாம் காமிச்சாச்சு. இது வந்து கனகாம்பரம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இதோ இதுல வந்திருக்கு, ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுலயும் பாருங்க, சின்னதா தான் வச்சேன். ஒருத்தர் கேட்டாருன்னு வேரோட புடுங்கலான்னு சொல்லிட்டு புடுங்குனாங்க. ஆனா இது வரலங்க, சின்னதா வச்சது. அது பாருங்க, கிளை உடச்சிக்கிச்சு அப்படியே. இதோ பாருங்க, வேரோட புடுங்கி கொடுக்கலாம், நம்ம தான் நிறைய வச்சிருக்கோமே அப்படின்னு பார்த்தா வரல. ஆகையினால இன்னொன்னு முறை யாருக்குன்னா அனுப்புறப்ப அதை நான் வேரோட கொடுத்துடுவேங்க. அப்புறம் தக்காளி செடி சொல்லவே வேணாங்க, நான் போடவே இல்லைங்க சீடே, அது பாட்டுக்கு முளைஞ்சிடுது. இதை பாருங்க எவ்வளோ இல்லை பெருசு. சரி இப்போ இது அறுவடை தானே, ஆகையினால நம்ம பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன். தக்காளி பாருங்க, இது நாட்டு தக்காளியா ஹைப்ரிடான்னு எனக்கு தெரியல, எப்படி காய்ச்சி தொங்குது பாருங்களேன். இதோ ஒரு செடி, இதோ ஒரு செடி, எல்லா இடத்துலயும் தக்காளி முளைஞ்சிடுச்சுங்க. நான் பிடுங்கி தாங்க போட்டுன்னு இருக்கிறேன், இடமே இல்லை இல்லைங்களா, பாட்டில் மண்ணும் இல்லை, ஆகினால தாங்க. இதை பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்கு. அப்புறமா மை கார்டன்ல குட்டி குட்டி செடியா கொடுத்தாங்கன்னு சொன்னேனே, இதை பாருங்க, அந்த செடி தான். இந்த ஒன்று தான் துளிர் வந்திருக்கு. அப்புறம் கொஞ்சம் இந்த பனி ஆகலை, கருகுது. இதை பாருங்க, குட்டியா இருக்கிறப்ப மொட்டு வந்துச்சு பாருங்களேன் இதுல. ஆனா அது பூத்த பிறகுதான் இந்த செடியான்னு தெரியும் நம்மளுக்கு. இது பாருங்க, எல்லாமே துளிர் வருது. ஆனா பெருசா வந்தாதான் எனக்கு ஒரு சந்தோஷம். அது வரைக்கும் நான் நம்ப மாட்டேன் அந்த செடியை. அப்புறம் இதுல இருக்கிற மாங்காய் இன்னும் துளுக்குது, என்ன மாஞ்செடின்னு தெரியல, இது துளுக்குது, பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு. ஆஹ் மாங்காவே இல்லைன்னா கூட இந்த இலையே இவ்வளவு சூப்பர் வாசனைங்க. நம்ம மாங்காய் போடுறது பதில் சாம்பார்ல இந்த இலைய போட்டா மாங்காய் வாசனை வருமா வராதான்னு தெரியல, நீங்க தான் சொல்லணும். அப்புறமா இதோ இது சொல்லிட்டேன், இந்த ஒரு செடி இருக்குது. இங்க பாருங்க, இதுல அஞ்சு மணி செடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த கலர் எனக்கு பிடிச்ச கலர்னு இது ஒண்ணுதான் இப்போ பழைச்சிருக்கு. இதுல இருந்து ஒரு சீடு போட்டிருக்கேன், அது வளர்ந்துருக்கு. இப்போ இதுல சீடு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆ இருக்குங்க, அது ஒன்னே ஒண்ணு. ஏய் ஏய் ஜாலி ஜாலி, இங்கே பாருங்களேன், இதோ வந்திருக்குல்ல, வெரி குட். அப்போ நானும் இதை போட்டு இதை கூட கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால நான் உருவாக்கிடுவேங்க. ஒன்று ஒன்று தான் வரும் பொழுதுங்க. ஆஹா இதோ இது இந்த இந்த நேரம் பூக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பார்த்தீங்களா.
அதெல்லாம் இல்லை. எதா மிளகு மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க. இதை பாருங்க, மிளகு மாதிரி தான் இருக்கு. நான் இதை ஒண்ணு எதனா ஒண்ணுத்துல போட்டு வைக்கிறதோ, இதுல போட்ட ஏற்கனவே இதை பாருங்க, இதோ ஒண்ணு முளைஞ்சிருக்கு பாருங்களேன். இதோ தோ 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 இதுல ஒண்ணு போட்டேன் இல்லைங்களா, அது அந்த செடி முளைஞ்சிருக்கு. நான் இதையும் போடுறேங்க, ஒன்னே ஒண்ணு முளையிட்டோம் கொஞ்சமா, அவ்வளவுதான் போட்டுட்டேன். இப்போ அந்த செடி என்கிட்ட அழியாதுங்க. அப்புறமா ஏற்கனவே ஒரு தக்காளி செடி இருந்ததுன்னு சொன்னனே, நிறைய காய்ச்சது. இதோ புடுங்கிட்டேன், புடுங்கலான்னு பார்த்தேன், காஞ்சிட்டேன், எறும்பு கடிக்குது. இதை பாருங்க, இது பழைய செடி தான் எங்களுது. இந்த பாருங்க எவ்வளவு பூத்து குலுங்குது இல்லைங்களா. இந்த பழைய செடி இல்லாம எவ்வளவு காய் பாருங்க இதுல. இதுதாங்க பழைய செடி ஒன்னே ஒண்ணு இருக்குன்னு சொன்னது. அது இல்லாம தாங்க இதை பாருங்க, அதோ இது இது ஒண்ணு முளைஞ்சிருக்கா, அதை பாருங்க, இதுலயும் காய் காய்க்குது. இதை பாருங்க சூப்பரா. எல்லாரும் இதை வந்து நாத்து வாங்கி நடுறாங்கன்னாங்க, அதெல்லாம் வேணவே வேணாங்க. இதை பாருங்க, இதோ ஒண்ணு, இதை பாத்தீங்களா எவ்வளவு பெருசு. நம்மளுக்கு நட்டு வைக்கிறதுக்கு தான் இடம் இல்லாத எல்லாத்தையும் ஒன்னோட ஒண்ணா நானும் வச்சிருக்கேன். சரி வர்றது வரைக்கும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சிட போகுதுன்னு பயமா இருக்குது. பாருங்க எவ்வளவு பெருசு. அப்புறமா வேற என்ன சொன்னேன், அது மூணு செடி சொல்லிட்டேனுங்களா இங்கே. அதுக்கப்புறம் இதோ ஒரு செடி இங்கே பாருங்க, இதோ தானா முளைஞ்சிருக்கு. இதோ ஒரு செடி அப்படியே இப்படி வாங்கல. இங்க பாருங்க, இதோ ஒண்ணு. எங்க வீட்டுல மொத்தத்துல டோட்டலா தக்காளி தோட்டமாயிடும் பொழுதுங்க, பூந்தோட்டத்துக்கு பதில் மொத்தம் அஞ்சாறு செடி இருக்குங்க. இதோ இதுலயும் காய்ச்சிருக்கு பாருங்களேன், இதோ சூப்பரா. அப்புறமா வேற ஏதோ ஒண்ணு நினைச்சனே, ஆ என்னது அப்படியே வாங்கல. இதோ பாருங்க பழைய செடி இதுதாங்க எந்த. இதோ பாருங்க பழைய செடி உடச்சிச்சு. இப்போ ரெண்டு மூணு பேருக்கு இந்த கிளைய நான் கட் பண்ணி வச்சுட்டேன். மொத்தமே கட் பண்ணிட்டு போறேன் நான். இதை நான் பொங்கல் கழிச்சு அடுத்த வாரம் செடி ரெண்டு பேருக்கு அனுப்பணும், அவங்களுக்கும் இதை கட் பண்ணி வச்சிருவாங்க. அதுவே தானா கீழே வந்து முளைஞ்சு வருதுங்க நிறைய. இது பாருங்க குட்டி குட்டியா உள்ள நிறைய முளைஞ்சிருக்கு இல்லைங்களா. இது வரைக்கும் கட் பண்ணிட்டோம்னா முளைஞ்சு வரும். அதை விட பாருங்களேன், இது பாருங்க தொட்டிக்கு வெளியில ஓட்டை இருக்கு இல்லைங்களா, அதோ அது வழியா இதோ முளைஞ்சு வருது பாருங்களேன். தொட்டிக்கு வெளியில ஓட்டை, அது பாரு, இதோ இந்த ஓட்டை இருக்கு, அதுக்கு கீழே ஒரு ஓட்டை இருக்கு, அதுக்கு நேரா முளைஞ்சு இருக்கு. அப்படியே பாருங்களேன். அப்போ இந்த செடி வந்து நம்ம ஒரு முறை காசு கொடுத்து வாங்கிட்டோம்னா, ஒரு முறை காசு கொடுத்து வாங்கிட்டோம்னா அடுத்த முறை நம்ம காசு கொடுத்து வாங்க தேவையில்ல. ஆனா அடுத்த வருஷத்து வரைக்கும் நம்ம இதை காப்பாத்தி வச்சுக்கணுங்க. இதை பாருங்க, இதுலயும் அதே தான், அதே செடி தான். சும்மா வருதா இல்லையான்னு செக்கப்புக்காக நான் நட்டேன், எல்லாமே வருதுங்க. இதை பாருங்க. அப்போ தோட்டம் ஃபுல்லா எந்த சாமந்தி பூவா பூத்து குலுக்கும். அப்புறம் இன்னும் ஒண்ணுங்க, எல்லாரும் ஏன் தலையில சீப்பு வச்சிருக்கிறேன்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கு நான் இப்ப பதில் சொல்லிடுறேங்க. இதை பாருங்க, எறும்பு கடிக்குதுங்க பின்னாடிலாம், அதை வந்து சொரிய முடியாது இல்லைங்களா, அதுக்கு தான் இந்த சீப்பு வச்சிருக்கேங்க. சித்த எறும்பு நிறைய குட்டி குட்டி எறும்பு இருக்கு, பூச்சிகள் இருக்கு, கடிச்சதுன்னா சொரியறதுக்காக நான் சீப்பு வச்சிருக்கேங்க. இப்ப கிளியர் ஆயிடுச்சுங்களா உங்களுக்கு ஏன் சீப்பு வச்சிருக்கேன்னு? அதுக்காக தான் இந்த வீடியோவும். அப்புறம் வந்து நீங்க வந்து செடிகளை வந்து எல்லாரும் கட் பண்ணி விட சொல்றாங்க.
ரொம்ப நீங்க கட் பண்ணிடாதீங்க. இதை பாருங்க, இது நல்லா உயரமா இருந்தது முல்லை செடி, நல்லா கட் பண்ணி விட்டேன். துளிரே கம்மியா தான் வருது. ஆகினால உங்களுக்கு எவ்வளோ உயரம் வேணுமோ அது வரைக்கும் வச்சுக்கிட்டு சும்மா லேசாக மேலே வரைக்கும் கட் பண்ணி விட்டிங்கனாவே போதுங்க, அது சூப்பராக வளருங்க. இந்த பாருப்பா, அந்த அந்த பூச்செடியில கனகாம்பரம் செடியிலேருந்து அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டுடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எல்லாருக்கும் விஷ் you happy Pongal. தேங்க்யூங்க.